ரவா பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், சாரப்பருப்பு இதெல்லாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம் நம்ம. அதை போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ ரவை வந்து கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்துக்கோங்க. அந்த மிச்சம் உள்ள நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரவையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இப்போ பால் எடுத்துக்க போகிறேன். ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கிக்கோங்க. கரெக்டாக அரை லிட்டர் பால் நான் ஊற்றிருக்கேன். அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுத்து வந்து 1 கப் அளவுள்ள தண்ணி, அரை லிட்டர் பால் 1 கப் தண்ணி மெஷரிங் கப்பில் அதையும் போட்டு இப்போ நான் நல்லா இதை வந்து கொதிக்க விட போகிறேன். ரவை வந்து நல்லா வேகணும் உங்களுக்கு. இப்போ வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து ரவை வேகிற வரைக்கும் இந்த பாலும் வந்து நம்மளுக்கு நல்லா பொங்கி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் வைங்க. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து பாலும் நல்லா பொங்கி வந்துருச்சு, ரவையும் வெந்துருச்சு. ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காவாக போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இது வந்து தான் வந்து இந்த பாயாசத்துக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வந்து ரவை வெந்துருச்சு. கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக 4 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. அதையும் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இனிப்புக்கு வந்து ஜீனி சேர்க்க போகிறோம். ஜீனி வந்து கரெக்டாக வந்து கா கப் அளவுள்ள ஜீனி, இல்லைன்னா வந்து 1/3 அப்படின்னு சொல்லி ஒரு கப் இருக்கும்ல மெஷரிங் கப்பில், அந்த கப்பு சேர்த்துக்கோங்க. 1/3 கப்பில் வந்து சுகர் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இப்போ இது வந்து நல்லா வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கொஞ்சம் க்ரீமியாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட பாதாம் இருந்தால் போட்டுக்கோங்க, சாரப்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. நம்ம பாயாசம் ரெடி.